ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy சுஜிதா பேசுகிறேன். நம்ம TNPSCக்கு free test batch tamil conduct பண்ணுறோம். அதில் மயங்கொலி சொல்லக்கராதி அவுட் ஆஃப் சோர்ஸ் புக் வந்து பார்ப்போம். போன இதில் வந்து சோழி வரலி பார்த்தோம். இப்போ ஞான்லேருந்து பார்ப்போம். ஞான்னா வில்லின் நான் கயிறு. ஞான் வந்து சின்ன இன் வருது வந்து நான். ஞால்னா தொங்கு, உலகம், பொழுது சாய்ந்தல். இது நோட் பண்ணி வச்சுங்க, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அதே ஞாழ் இழு வந்துச்சுன்னா யாழ் இசை. ஞாலம்னா நிலம், உயர்ந்தோர், ஊமத்தை, உலகம். ஞாலம்னா படற்கொடி, தண்டு, பொன்னாங்கத்தியால் பாழை. ஞாழி அப்படிங்கிறது வந்து வல்லைக்கொடி, வக்கார கொடி. ஞாலி அப்படிங்கிறது வந்து கல், நாய், கோழி. நெகிழிதல் அப்படிங்கிறது வந்து கடைதல், குடைத்தல், தீக்கடைதல், உரசுதல், கடையடை முகில். நெகிழ்தல் அப்படிங்கிறது வந்து நெளிதல், பிணங்குதல். தக்கனை அப்படிங்கிறது வந்து பெரியோருக்கு கொடுக்கும் பொருள். ஓகேவா? தக்கனை அப்படிங்கிறது ரெண்டு சொல்லினை வந்து தக்கப்படி, நடுவு நிலைமையாக. தக்கன் அப்படிங்கிறது வந்து தடை, தழும்பு, பழக்கம், கிழங்கு, விழுந்த பனங்கொட்டையின் உள்ளீடு. தகன் அப்படிங்கிறது ரெண்டு சுழியின் வருது வந்து வேர்விட்ட பனங்கொட்டை, நெருப்பு, கீரை வகை, தக்கன். தன்னா குளிர்ச்சி, அருள். தன் அப்படிங்கிறது ரெண்டு சுழியின் வருது வந்து தான் எனும் சொல் வேற்றுமை உருபு, ஏற்குமிடம் பெருத்திரிப்பு. தன்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு கற்பறை, மழுவாயுதம், குளிர்ச்சி, காடு. தன்னம்னா பசுவின் கன்று, மாங்கன்று, மரக்கன்று, சிறுமை. தன்னவன் அப்படிங்கிறது வந்து குளிர்ந்த சந்திரன். தன்னவன் ரெண்டு சுழியின் வந்து தன்னை சேர்ந்தவன். தன்மைனா குளிர்ச்சி, இன்பம், மேன்மை, தாழ்வு, அறிவின்மை. இந்த தன்மைனா குணம், இயல்பு, நிலைமை, முறை, பெருமை, ஆற்றல், நன்மை, மெய்மை, தன்னை குறிக்கும் இடம். தனினா மலை, குளிர்ச்சி, அடக்கு. தனி அப்படிங்கிறது ஒற்றை, தனிமை, ஒப்பினை, உரிமை. தணிக்கைனா அறத்திற்கு எதிரான பகுதி, திரைப்படம் போன்றவற்றிலிருந்து நீக்குதல். இத்திரைப்படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் இதுவரை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தணிக்கை. ஓகேவா? தணிக்கை ரெண்டு சுழி வந்து கணக்கு தணிக்கை. ஓகேவா? தணிகை அப்படிங்கிறது திருத்தணிகை. திருத்தணிகைனா முருகனோட இடம். ஓகேவா? தணிகை ரெண்டு சுழின் வந்து இளம்பெண் கற்புடையவள். தனித்தல்னா ஆற்றுவித்தல், குறைத்தல், வற்றுதல், அவிழ்தல். தனித்தல் ரெண்டு சுழின் வந்து ஒன்றி ஆகுதல், நிகரற்றுத்தல், உதவியற்றிருத்தல். தனிப்புனா ஆற்றி குறைப்பு. தனிப்புனா தனிமை. தரினா அணி. தரினா வெட்டுகை, நடுத்தறி. தூண் முளைக்கோல், நெய்தற்குரிய தறி, பறையடிக்கும் குருத்தடி. தரித்தல்னா அணிதல். பெரியரி போட்ட தரித்தல்னா வெட்டுதல், துணித்தல். தரைனா நிலத்தை. ஓகேவா? தரை பெரியரை வந்து ஆணியின் தலை. தருதல்னா கொடுத்தல், அழைத்தல், கூறுதல். தருத்தல்னா இறக்க உடுத்தல், இறுக்கமாக கட்டுதல். தருவாய்னா கொடுப்பாய். இந்த தருவாய்னா உற்ற சமயம், பருவம். தள்ளினா தாய். இந்த தள்ளினா ஒரு வினையச்சம், நெருங்கி, விட்டுவிடு, விலகி தள்ளி நின்றான். தள்ளு அப்படிங்கிறது வந்து புணர்ச்சி. பெரிய இல்லு வந்து விலகு, இடங்கொடு, விட்டு தள்ளு, உந்தி தள்ளு, கணக்கிற்கழிவு நீக்குகை. தள்ளுதல் அப்படிங்கிறது வந்து இடித்து நசுக்குதல். இந்த தள்ளுதல்னா கழித்தல், வழக்கை தள்ளுபடி செய்தல், வரி முதலியன தள்ளுபடி செய்தல், காலம் கழித்தல். தள்ளைனா இளம்பெண், தெய்வம், தெப்பம். தள்ளை பெரிய வருது வந்து தாய். தலம்னா வணங்கும் தூய இடம், இடம். தலம்னா இடம், மேடை. தலைனா முதன்மை உறுப்பு. தழைனா தழைகை, தளிர், இலை, இளங்கொத்து.
தலைனா கட்டு, கயிறு. தலைதல்னா மேன்மையாதல், கூடுதல், மழை பெய்தல், மிக கொடுத்தல், பரந்துதல். தழைத்தல்னா தலை, கட்டுதல், பிணித்தல், தடுத்தல். தானினா தானின்றி மரம், பூண்டு வகை. தானி ரெண்டு சுழி வர்றது வந்து தானை தானத்தில் உள்ளது, இடத்திலிருந்து இடப்பிடம், மூன்று சக்கரம் உடைய பயணிகளின் ஊர்தி. தானுனா சிவன், குற்றி, தூண், நிலைபெறு, மலை, பற்றுக்கோடு, யாழ் திரவை, குருத்தரி. தானு அப்படிங்கிறது வந்து காற்று, கொடையாளன், வெற்றியாளன். தானயம் அப்படிங்கிறது வந்து கோட்டைக்குள் இருக்கும் படை, பாளையம், மந்தை. தானயம் அப்படிங்கிறது கால்நடைகளின் மந்தை. தாருணா மரம், மரக்கொம்பு. தாருணா வாழைக்குலை, பூங்கொத்து. தாழ்னா நாக்கு, தாளாட்டு. தாழ்னா இது மூணுமே பார்த்து வச்சிங்க. தாழ், தாழ், தாழ். ஓகேவா? தாழ்கோல், மதகு பலகை, விரல் அணிவகை. தாழ்னா கால், மரம் முதலியவற்றின் அடிப்பகுதி, ஒற்றை தாள். தாளம்னா தாம்பலம், உலகம், உள்ளங்கை, நா. தாழம் அப்படிங்கிறது வந்து ஓசை முதலியவற்றின் தாழ்வு, அமைதி, காலத்தாழ்வு. தாளம் அப்படிங்கிறது வந்து பனை, கையாத்தாள் கருவி. தாளினா மங்கள நான், வாய்க்கன்ற சட்டி, கடல், சாடி, இறந்தோரை அடக்கச் செய்யும் பாண்டம். தாழினா பனைமரம், மருந்து செடி வகை. தாளுனா நா அன்னம். தாளு அப்படிங்கிறது வந்து பொறு. ஓகேவா? தின்லேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.